Welcome to K B L Mastery Academy. இந்த வீடியோவில் பகுதி ஈல தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படிங்கிற தலைப்பில் பாரதிதாசன் அவரை பற்றி தான் வீடியோ பார்க்க போகிறோம். பாரதியாரை பற்றி வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் கீழே வந்து லிங்க் கொடுத்துருப்பேன், போய் பார்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா வந்து இந்த வீடியோ எண்டு ஸ்க்ரீனில் ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும், பார்க்காதவங்க போய் பார்த்துக்கலாம். சரி, ஓகே. இப்போ பாரதிதாசனை பற்றி இந்த வீடியோ என்ன பார்க்கலாம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் டிஎன்பிஎஸ்சியில் ரிப்பீட்டடாக அடிக்கடி கேட்கப்பட்ட கொஸ்டினை தான் பார்க்க போகிறோம். பாரதிதாசன். ஓகே, ஃபஸ்ட்டு என்ன கொஸ்டின் கேட்குறாங்க? இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என பாடியவர் பாரதிதாசன். பாரதிதாசன் என்ன சொல்லியிருக்காருன்னா, முப்பாலுக்கு இணை இல்லை இந்த நிலத்தில் அப்படின்னு சொல்லி பாடியிருக்காரு. அதான் இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தை. ஓகே, இதில் வந்து எல்லா எல்லா ஆப்ஷனும் வந்து பாரதிதாசன் பாரதிதாசன் தான் வரும். நீங்கள் கொஸ்டினை வந்து மெயின் வச்சுக்கோங்க, ஓகேவா? இது ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின், அடிக்கடி கேட்டிருக்காங்க. இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தை என பாடியவர் பாரதிதாசன். ஓகே, அடுத்தது ரெண்டாவது கொஸ்டின் என்ன கேட்குறாங்க? கல்வி இல்லாத பெண்கள் களர் நிலம் போன்றவர்கள். அதாவது கல்வி இல்லாத பெண்கள் களர் நிலம் என்றவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பாரதிதாசன். அதான் களர் நிலம் அப்படின்னா அது வந்து ஒரு பயன்படாத நிலம், பயனற்ற பொருள், அதுக்கு சமம். அதான் அப்படி சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், பொதுமறையான திருக்குறளில் இல்லாததில்லை என திருக்குறளை போற்றி புகழ்ந்தவர் யார்? பாரதிதாசன். அதாவது இது இது ரிலேட்டடாக இன்னொரு கொஸ்டின் கேட்குறாங்க. எப்படின்னா, அதே சேம் சொல்லாததன இல்லை பொதுமறையான திருக்குறளில் இவ்வடியை பாடியவர் யார்? அதுவும் பாரதிதாசன் தான். இதனுடைய இதனுடைய முழு சென்டென்ஸ் எப்படி இருக்கும்னா, அதாவது பொதுமறையான திருக்குறளில் இல்லாததும் இல்லை சொல்லாததும் இல்லை என்று புகழ்ந்து பாடியவர் யார்? பாரதிதாசன். இந்த சென்டென்ஸ் தான் வந்து அங்கே பிரித்து கொடுத்துருக்கோம். அதை நீங்கள் எப்படி கேட்டாலும் வந்து நீங்கள் ஆன்சர் பண்ண தெரிஞ்சிருக்கணும். அதுதான் வந்து பொதுமறையான திருக்குறளில் இல்லாததில்லை என திருக்குறளை போற்றி புகழ்ந்து புகழ்ந்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பாரதிதாசன். ஓகே, அடுத்தது செந்தமிழை செழுந்தமிழாக காண ஆர்வம் கொண்ட கவிஞர் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. செந்தமிழை செழுந்தமிழாக காண ஆர்வம் கொண்ட கவிஞர் பாரதிதாசன். இந்த கொஸ்டினை மட்டும் எல்லாரும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்ற கொள்கையை உயிர் மூச்சாய் பெற்றவர் யார்? உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்ற கொள்கையை உயிர் மூச்சாய் பெற்றவர் பாரதிதாசன்.
அடுத்தது தமிழ் தொன் தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை, இது யாருடைய கூற்று? தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை, இது வந்து பாரதிதாசன் சொல்லியிருப்பார். அதிகமாக வந்து பாரதிதாசன் வந்துட்டு தமிழை பற்றி பாடியிருப்பார், பெண்களை பற்றி பாடியிருப்பார், பெரியாரை பற்றி பாடியிருப்பார், திருக்குறளை பற்றி பாடியிருப்பார். அடுத்தது தொண்டு செய்வாய் தமிழுக்கு துறைதோறும் துறைதோறும் துடித்தெழுந்தே என்று தமிழர்களை தட்டி எழுப்பியவர் யார்? பாரதிதாசன். இங்கே வந்து கொஸ்டினை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது எல்லா ஆன்சரும் வந்து பாரதிதாசன் தான். இந்த கொஸ்டினை எப்படி கேட்குறாங்க அப்படிங்கிறத மீன் வச்சுக்கோங்க பாரதிதாசனை பற்றி. அடுத்து ரிலேட்டடாக என்ன கேட்குறாங்க பாருங்க. தொண்டு செய்து பழுத்த பழம் தூயதாடி மார்பில் விழும் யார் யாரை பாடிய வரிகள்? இது வந்து பாரதிதாசன் வந்து பெரியாரை சொல்லியிருப்பார். தொண்டு செய்து பழுத்த பழம் தூயதாடி மார்பில் விழும் யார் யாரை பாடிய வரிகள்னு சொல்லி கேட்கும்போது பாரதிதாசன் வந்து பெரியாரை பாடியிருப்பார். அடுத்த கேள்வி அது மாதிரி கேட்குறாங்க பாருங்க. இதை எப்படி கேட்குறாங்கன்னா, தொண்டு செய்து பழுத்த பழம் என்று பாரதிதாசன் போற்றுவது யாரை போற்றுவது? தந்தை பெரியாரை. இங்கே பாரதிதாசன் கொடுத்துட்டான். அப்போ யாரை போற்றுவா போற்றுகிறார் அப்படிங்கிற போது தஞ்சை தந்தை பெரியார், தந்தை பெரியார். ஓகே. அடுத்தது இதில் அடுத்தது இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பாரதிதாசன் வந்து பிசிராந்தையார் அப்படின்னு சொல்லி ஒரு நாடக நூல் எழுதியிருப்பார். அந்த நாடக நூலை வச்சு, இந்த பிசிராந்தையார் அப்படிங்கிற நாடக நூலை வச்சு ஒரு ஆறு ஏழு கொஸ்டின் வந்து ரிப்பீட்டடாக கேட்டிருப்பாங்க. எப்படி கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். ஃபஸ்ட்டு என்ன கேட்டிருக்காங்க? பாரதிதாசன் எழுதிய பிசிராந்தையார் என்னும் நாடக நூல் நூலுக்கு கொடுக்கப்பட்ட விருது. இந்த பிசிராந்தையார் அப்படிங்கிற நூலுக்கு, நாடக நூலுக்கு கொடுக்கப்பட்ட விருது என்னன்னு கேட்குறாங்க. அது வந்து சாகித்ய அகாடமி விருது. ஓகே. அடுத்த கொஸ்டின் எப்படி கேட்குறாங்க? பாரதிதாசனார் இயற்றிய நாடக நூல் எதுன்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாரதிதாசன் கொடுத்துட்டாரு. நாடக நூல் என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. நாடக நூல் வந்து பிசிராந்தையார். ஓகேவா? அடுத்த கொஸ்டின், பாரதிதாசன் எழுதிய பிசிராந்தையார் என்னும் நூல் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதாவது பாரதிதாசன் எழுதிய பிசிராந்தையார் அப்படிங்கிற நூல் வந்து எது, எதை சார்ந்தது? கவிதையா, இல்லை உரைநடையா, சிறுகதையா, நாடகமா அப்படின்ட்டு. இது வந்து நாடக நூல். பிசிராந்தையார் அப்படிங்கிறது நாடக நூல். ஓகே. அடுத்த விஷயம் எப்படி கேட்குறாங்க? சாகித்ய அகாடமி விருது பெற்ற நாடக நூல் எதுன்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே சாகித்ய அகாடமி விருது பெற்ற நாடக நூல் எதுன்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே நூல் எதுன்னு கேட்குறாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் அந்த நூல் என்ன அப்படிங்கிறத சொல்லிடணும். பிசிராந்தையார், பிசிராந்தையார் நாடக நூல். ஓகேவா? இது ஒரு கொஷின் தான். அது எப்படி கேட்குறாங்க நீங்களே பாருங்கள். ஓகே. அடுத்தது இன்னொரு கொஸ்டின் எப்படி கேட்குறாங்க? பாவேந்தர் பாரதிதாசனால் எழுதப்பட்ட சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற நாடக நூல் எதுன்னு சொல்லி கேட்குறாங்க. ஓகேவா? அவர் இயற்றிய நாடக நூல் எது? பிசிராந்தையார். ஓகே. அதாவது பாவேந்தர் பாரதிதாசனால் எழுதப்பட்ட சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற நாடக நூல் எதுன்னு சொல்லி கேட்குறாங்க. பிசிராந்தையார். ஓகே.
அடுத்தது, எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே. இது வந்து யார் எழுதினது? பாரதிதாசன். எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே. இது வந்து பொறுத்துகள் கேட்டிருப்பாங்க, ஒன் மார்க்லையும் கேட்டிருக்காங்க. அடுத்தது, குயில் என்ற இதழை நடத்தியவர் யார்? குயில் என்ற இதழை நடத்தியவர் யாருன்னு சொல்லி கேட்கும்போது பாரதிதாசன். இதுவே வந்து குயில் பாட்டு அப்படின்னு கேட்டாங்கன்னா அது வந்து பாரதியார். குயில் என்ற இதழை நடத்தியவர் பாரதிதாசன். கீழே நோட்ஸில் கொடுத்துருவோம் பாருங்க. குயில் பாட்டு என்ற நூலை குயில் பாட்டு என்ற நூலை இயற்றியவர் பாரதியார். அதுவே வந்து குறிஞ்சித்திட்டு என்னும் நூலை இயற்றியவர் பாரதிதாசன். குயில் பாட்டு குறிஞ்சித்திட்டு அப்படிங்கிறதுனா நூல். இந்த குயில் பாட்டு என்னும் நூலை இயற்றியவர் யாருன்னு சொல்லி கேட்கும்போது பாரதியார். குறிஞ்சித்திட்டு என்னும் நூலை இயற்றியவர் யாருன்னு சொல்லி கேட்கும்போது அது பாரதிதாசன். இதில் வந்து குயில் அப்படிங்கிறது இதழ், அது வந்து யார் இயற்றிருப்பா? பாரதிதாசன். சரி, ஓகே, இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது, வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே அப்படின்னு சொல்லி என பாடியவர் யார்? இது வந்து பாரதிதாசன் பாடியிருக்காரு. அதாவது வள்ளுவனை பெற்றதுனால இந்த உலகம் வந்து புகழ் பெற்றிருக்குன்னு சொல்லி பாடியிருக்காரு பாரதிதாசன். இது ரிலேட்டடாக பாரதியார் எப்படி சொல்லியிருக்காருன்னா, எப்படி சொல்லியிருக்காரு? வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்ற தொடர் வரியை எழுதியவர் யார்? பாரதியார். இல்லை, இதுக்கு இதுக்குள்ள வித்தியாசம் இப்படி தான். இது இப்படி நீங்கள் இதை படிக்கும்போது, இதை சேர்த்து படிக்கும்போது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அதுக்கு தான் பாரதிதாசன் எப்படி பாடியிருக்காரு, பாரதியார் எப்படி பாடியிருக்காரு அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இன்னொரு டைம் வேணால் பார்க்கலாம். வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என பாடியவர் பாரதிதாசன். வள்ளுவன் தன்னை உலகனுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்ற தொடரை என்ற தொடரை எழுதியவர் பாரதியார். ஓகே, அடுத்தது, எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லாரும் நானிடவும் வேண்டும். இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல் நூல் கேட்குறாங்க. இது வந்து பாரதிதாசன் தான் சொல்லியிருக்காரு. ஆனால் எந்த நூல்லேருந்து சொல்லியிருக்காரு அப்படிங்கிற பட்சத்தில் தமிழ் வளர்ச்சி, தமிழ் வளர்ச்சி அப்படிங்கிற நூல்லேருந்து சொல்லியிருக்காரு. அதாவது எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லாரும் நானிடவும் வேண்டும். இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல்னு கேட்கும்போது தமிழ் வளர்ச்சி. இது யார் சொன்னதுன்னு கேட்கும்போது பாரதிதாசன். அடுத்த கொஸ்டின் அதான் வருது பாருங்க. எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லாரும் நானிடம் வேண்டும் என பாடியவர் பாரதிதாசன். ஓகே, பாரதிதாசன் பற்றி பார்த்தாச்சு. அடுத்து பொறுத்துக்கு வந்துச்சு. பொறுத்துக்கையில் வந்து பாரதிதாசன் பற்றி இதை ரிப்பீட்டடாக அடிக்கடி கேட்டிருக்காங்க அப்படின்னா, இப்போ தமிழ்நாட்டின் ரசுல் கம்சதேவ் பாரதிதாசன், இது வந்து அடிக்கடி பொறுத்துகள் கேட்டிருக்காங்க. தமிழ்நாட்டின் ரசுல் கம்சதேவ், இது வந்து பாரதிதாசன். அடுத்தது பாரதிதாசன் இயற்றிய நூல்கள், அதில் வந்து நிறைய இருந்தாலும் ரிப்பீட்டடாக அடிக்கடி கேட்ட நூல்கள்லாம் இது. பாண்டியன் பரிசு, இருண்ட வீடு, குடும்ப விளக்கு, அழகின் சிரிப்பு, குறிஞ்சி திட்டு, மணிமேகலை வெண்பா, பிசிராந்தையார், தமிழ் இயக்கம், புத்தக சாலை, இதெல்லாமே வந்துட்டு பாரதியார் இயற்றிய நூல்கள் ரிப்பீட்டடாக கேட்டது.
அடுத்தது பாரதிதாசன் சிறப்பு பெயர்கள். பாவேந்தர் பாரதிதாசன், புரட்சி கவிஞர் பாரதிதாசன், இயற்கை கவிஞர், புதுவை கவிஞர்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாமே வந்து ரிப்பீட்டடாக கேட்டது பாரதிதாசனுடைய சிறப்பு பெயர்கள். அடுத்தது பாரதிதாசன் இயற்றிய பணியாற்றிய இதழ்கள். அதிகமாக கேட்டிருக்கிறது குயில், குயில், பொன்னி, முல்லை. இந்த குயில் வந்து அதிகமாக பொறுத்து கேளு ஒன்மார்க்கில் கேட்டிருப்பாங்க. பாரதிதாசன் பணியாற்றிய இதழ்கள் முக்கியமானது குயில், பொன்னி, முல்லை. இதான் வந்து பாரதிதாசனை பற்றி ரிப்பீட்டடாக அடிக்கடி கேட்கப்பட்ட கொஷின்ஸ். இதெல்லாமே வந்து நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் புக்கை படிச்சீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னா நாமக்கல் கவிஞர் பற்றி பார்க்க போகிறோம். அடுத்த வீடியோவில் நாமக்கல் கவிஞர் பற்றி இந்த மாதிரி தெளிவாக பார்த்துடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. யாருக்காவது வந்து ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் ஆசிரியர் இணைப்பெயர்கள் பிடிஎஃப் தேவைப்பட்டுச்சுன்னா மட்டும் இந்த நம்பர் காண்டாக்ட் பண்ணி பிடிஎஃப் வாங்கிக்குவாங்க. டுவெண்ட்டி ருபீஸ் தான். அப்படி இல்லை எனக்கு ஃப்ரீயாக வேணும் அப்படின்னா என்னுடைய சேனல் பேஜில் வந்து ப்ளேலிஸ்ட்டில் க்ரியேட் பண்ணி வச்சுருப்பேன், ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். அதில் நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.